ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுறாங்கன்னு சொல்றாங்க. அது சூப்பரான மரணம். ஒரு நிமிஷத்திலேயே.
எதனால அது?
அது எதனால புண்ணியம் பண்ணியிருக்காங்க அவங்க.
ம்.
ஒரே வழியோட அவங்க இறைசக்தி வந்து கரெக்டான ஒரு முறைக்கு போயிடும். சில பேர் வந்து பாருங்க கெடுதல் செய்றவங்க, ஆக்சிடென்ட். அப்புறம் இன்னொன்னு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தவறான இதுக்கெல்லாம் போய்க்கிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்டான ஒரு வழியில போக மாட்டாங்க. இன்னொருத்தன் வெட்டி கொன்னுட்டான், இன்னொருத்தன் வந்து மூஞ்சில ஆசிட் ஊத்திட்டான். அந்த மாரி நரகல் வாழ்க்கைய அனுபவிப்பாங்க கெட்டது செய்றவங்க. ஏன்னா கர்மாக்கள் அதிகமாகுது.
இப்போ இது எல்லாமே நம்ம வந்து இந்த ஜென்மத்துல செய்யற கர்மாக்கள் தான் நம்மள அழிக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
<clears throat>
இல்லன்னா நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச விஷயங்களும் இந்த ஜென்மத்துல வரும்?
போன ஜென்மத்துல வந்து நம்ம முன்னோர்கள் பண்றாங்க. அதாவது இறந்து போனவங்க தான் திருப்பி திருப்பி நம்ம வயித்துல வந்து உருவாகுறது.
ம்.
இல்லையா? அதுதான் வாரிசு.
ஓகே.
இப்ப இறந்து போயிடுறாங்க அப்படின்னும்போது, அடுத்தடுத்து நம்மளுடைய தலைமுறை எப்படியோ, அது அழியாம வந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சாமி பார்க்கிறேன், மருளாடுறேன்னா, என்னுடைய தாத்தா, பாட்டி, அவங்களுக்கு தாத்தா, பாட்டி இருந்து பரம்பரை பரம்பரையா வர்றது. இப்ப என்னுடைய இது எனக்கு பொறக்க போற குழந்தைக்கு அது வரும்.
ம்.
அந்த மாதிரி. இப்ப இந்த கர்மாக்கள்ன்றதுமே அதேதான்.
ஓகே.
நம்ம பிரபஞ்சத்துல வந்து நமக்கு என்ன எழுதியிருக்கோ அது கண்டிப்பா நடக்கும்.
ஓகே. இப்போ கடவுள் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லவருங்கிற பட்சத்துல, மனுஷங்க பண்ற தவறுகள அவர் மன்னிக்கலாம் இல்லையா? மன்னிக்காம எதனால தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான தண்டனைகள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுதுல்ல?
இல்ல கடவுளுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா.